ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் எடுத்து வந்திருக்கேன். என்னன்னா இது ஆல்ரெடி சொன்னது தான், பட் இருந்தாலும் நம்ம வந்துட்டு எப்பயுமே அந்த உண்மையான செய்தியை உங்களுக்கு கொடுத்து பழக்கமானதுனால நேற்று வந்துட்டு ஒரு ரூமர்ஸ் மாதிரி ஒன்று போயிட்டுருக்கு. பட் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அது உண்மைன்னு சொல்லியாச்சு. பட் இருந்தாலும் அதை நான் வந்துட்டு அஃபிஷியலாக கன்ஃபர்மேஷன் வரும்போது சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த அஃபிஷியலான நியூஸ் வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம கண்டிப்பாக நம்பலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில உருட்டுக்கெல்லாம் வந்துட்டு இது அன்அஃபிஷியல் ஓட்டு, இந்த அன்அஃபிஷியலில் இருக்கிறதுலாம் உண்மையே கிடையாது, இப்படி நீங்கள் டெய்லியும் வியூஸை போட்டு இப்படி கேவலமாக வீடியோ போடுறீங்களே, உங்களுக்குலாம் வெக்கமா இல்லையான்னு கேட்டாங்க. நான் அப்போவே சொன்னேன், எனக்கு வெக்கமா இல்லையா, இல்லை இந்த மாதிரி தேவையில்லாமல் லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க உங்களுக்கு வெக்கமா இல்லையான்றதை லாஸ்ட்டில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ அவங்களுக்குலாம் வந்துட்டு சேர்த்து நம்ம அர்ச்சனா அவர்களே வந்து ஒரு தரமான ஒரு செருப்படி குத்த மாதிரி வந்துட்டு ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. என்னென்னா இந்த ஓட்டிங் அனாலிசிஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணாவது சீசன்லேருந்து செம்ம கரெக்டாக பக்காவாக வந்துட்டு இருக்கு. இதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், மக்கள் ஓட்டு கரெக்டாக வந்துட்டு இருக்கு. அதை தான் அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் பயங்கரமாக ஸ்மார்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மளும் அதை வந்து ரெகுலராக டெய்லியும் கொடுத்துட்டு இருக்கோம். அதை ஒரு சில பேருக்கு வயித்தெரிச்சல்ல ஐயோ அம்மா என்ன பேச்சு பேசுகிறாங்க. இப்போ அவங்க மூஞ்சிலெல்லாம் கரியை பூசுகிற மாதிரி அந்த ஓட்டிங் அனாலிசிஸ் படியே டாப்பில் இருந்த அர்ச்சனாவும் அதில் யார் செகண்டாக இருந்தாங்களோ அவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ ஃபைனலாக வின்னர் ரன்னராக வந்திருக்காங்க. இப்போ அவங்க மூஞ்சி அப்படியே எடுத்து போய் செவுத்துல வச்சு நல்லா தேய்ச்சிக்குங்கன்றதான் என்னோட கருத்து. அதாவது யாரை வந்து உருட்டுன்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு, ஏன்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நேர்மையாக கொடுக்கணுமோ அந்த விஷயங்களை கொடுத்துட்ருக்கோம். ஆனாலும் அந்த குறை சொல்லி ஆகணும் அவங்களுக்கு. என்னத்த சொல்கிறது, இப்போ என்ன பண்ணுவீங்க? ம் so past is past, game is over. So ஜாலியாக இருங்க, சரிங்களா? உங்களுக்கு மனசு இருக்காது அர்ச்சனாக்கு வந்துட்டு விஷ் பண்ணுறதுக்கு, பட் இல்லைனாலும் விஷ் பண்ணுங்க, சரிங்களா? நீங்கள் வந்துட்டு நல்லா இருப்பீங்க. சரி, நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ இப்போ அஃபிஷியலாக நியூஸும் வந்துருச்சு. ஸோ அர்ச்சனா தான் வந்து இந்த சீசன் செவனோட டைட்டில் வின்னராக வந்திருக்காங்க. ரன்னராக வந்துட்டு மணி வந்திருக்காரு. எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். மணிக்கிட்ட ஒரே ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, அன்னைக்கு வந்து Pradeep போகும்போது இவரும் வந்து ரெக்கார்டு காமிச்சு அந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லைனா கண்டிப்பாக எனக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும். இல்லைனா நம்ம தினேஷ் கூட ரன்னராக வந்தது தான் இன்னும் நல்லா இருந்திருக்கும். சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.